ஹல்லேலூயா. சரி, உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை மையமாக வச்சு ஒரு காரியத்தை நான் உங்க கூட பேச விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய வரலாறு இல்லையா? நமக்கு அது அநேக எல்லா ஆல்மோஸ்ட் கிறிஸ்டியன்ஸுக்கும் கர்த்தருடைய ஊழியர்களுக்கும் அது அத்துப்படியான ஒரு சம்பவம் தான், தெரிந்திருக்கிற ஒரு சம்பவம் தான். அந்த பெண்ணை வந்து விபச்சாரத்தில் கையும் மெய்யுமா பிடிச்சி கொண்டு வந்து ஆண்டவருக்கு முன்னால் நிறுத்தி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மோசே வந்து கல்லெறிந்து கொல்லப்படணும் இந்த பெண்ணுன்னு சட்டம் கொடுத்துருக்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை சோதிக்கும்படி ஆண்டவர்கிட்ட கொண்டு வருவாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுவாங்க, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கல்லை கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பெண் அப்படி நிற்கும். அந்த அம்மா ஆண்டவருக்கு முன்னால் நிற்பாங்க. ஆண்டவர் அவங்கள பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்ல, நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஸோ இந்த சப்ஜெக்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் நாம் தியானிக்காமல் ஒருவேளை விட்டுவிட்ட ஒரு முக்கியமான ஒரு காரியம் அடங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக அது எதில் வருது அப்படின்னா, யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அந்த 9ஆம் வசனம். ஆண்டவர் அவங்கள பார்த்து, உங்களிலே பாவம் இல்லாதவன் முதலாவது இந்த பெண்ணின் மேல் கல்லெறிய கடவன்னு சொன்ன உடனே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப அழகாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு பாருங்க. 9ஆம் வசனம், அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த பெண் நடுவே நின்றாள். நல்லா கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் அவர் ஒன்றுமே சொல்லலை. அவங்க இந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து ஆண்டவருக்கு முன்னால் நிறுத்தி என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு அவரை ப்ரெஷர் பண்ணுறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆண்டவர் ஒன்றுமே சொல்ல, ஆண்டவர் சொல்கிறாங்க, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். இப்போ இந்த வார்த்தை ஒரு சாதாரணமான வார்த்தையாக எனக்கு தெரியலை. ஒரு சிம்பிளான ஒரு சென்டென்ஸ் தான். உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இந்த பெண்ணின் மேல் கல்லெறிப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வார்த்தை இந்த வார்த்தையை கேட்ட அந்த கையில் அந்த கல்லை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்த அத்தனை பேருடைய இருதயத்திலும் கிரியை செய்தது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அதனால தான் அந்த 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு, இவங்க எல்லாருமே தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டார்கள். மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டாங்க. அந்த கான்ஷியன்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. கவனிக்கிறீங்களா? இது ரொம்ப முக்கியம். இந்த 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 சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த மனசாட்சி செத்து போயிருக்கிறதால தாங்கள் செய்கிறது, தாங்கள் நடப்பிக்கிறது அவங்க வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லைன்னு மனசாட்சி சாட்சி கொடுத்தும் கூட அதை பற்றி கவலைப்படுறதில்லை. இப்படி மனசாட்சி சொல்ல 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 அதற்கு மீறி நடக்கும்போது பாருங்க, அந்த மனசாட்சி என்ன செஞ்சிருது, ஒரு காலத்தில் கல்லாயிருது. அது பேசுறதில்லை, அது நம்மை உணர்த்துறதில்லை. இந்த மனசாட்சி ரொம்ப முக்கியம். இந்த மனசாட்சி ரொம்ப முக்கியம். Good conscience. இந்த மனசாட்சி என்பதே நான் நினைக்கிற தேவன் நமக்குள்ளே கொடுத்துருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி, நம்மை உணர்த்துவதற்கு, நம்முடைய பாவத்தை உணர்த்துவதற்கு. ஆவியானவர் கூட அநேகர் நம்முடைய மனசாட்சியோட கூட சாட்சி கொடுக்கிறார்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா? இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியானவர் தானே நம்மை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறாங்க. அவங்க தானே நம்மோடு கூட இருக்கிறாங்க இல்லையா? அவங்க தான் நமக்கு பாவ உணர்வை கொடுக்குறாங்க. அவங்க நீதியை பற்றி, நியாய தீர்ப்பை பற்றி எல்லாம் உணர்வை கொடுக்குறாங்க ஆவியானவர் இல்லையா? சகல சத்தியத்துக்குள்ள நம்மளை நடத்துகிறாங்க. அப்போ ஞானமும் உணர்வும் கொடுக்குற ஆவியானவர் நாம் தவறு செய்யும் பொழுது, நாம் பாதை மாற முற்படும்போது நம்முடைய மனசாட்சியில் சாட்சி கொடுக்குறாங்க. நல்லா நம்முடைய இருதயம் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க ஆரம்பிக்குது. ஓ, நம்ம செய்வது தவறு, நம்ம தவறை நோக்கி போயிட்டுருக்கோம், செய்யக்கூடாது. கவனிக்கிறீங்களா? இப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய மனசாட்சி மழுங்கி போச்சுன்னு வைங்க. அந்த மனசாட்சி என்ன உணர்விழந்து போச்சுன்னு வைங்களேன், நம்மால் தேவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழ முடியாது. இப்போ இந்த கல்லறிந்து இவளை கொல்ல வேணும்னு சொல்லி கர்த்தர்கிட்ட கொண்டு வந்து கர்த்தரை சோதிக்க பார்க்குறாங்களே, அவங்களுடைய மனசாட்சி பாருங்கள், அவங்கள கடிந்து கொள்ளுது. கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு வந்தபோது என்ன, உங்களிலே பாவமில்லாதவன் முதலில் கல்லெறிய கடவன்ற அந்த வார்த்தை வந்தபோது அவங்க மனசாட்சி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால அது கடிந்து கொள்ளுது. It speaks. உடனே அந்த கல்லை தூக்கி போட்டு போகிறாங்க. கவனிக்கிறீங்களா? ஆனால் அவங்களே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யரா, சப்போஸ் மனசாட்சியே மழுங்கி போய் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன், அப்போ என்ன நடந்திருக்கும்? நம்ம எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? நல்லா கவனிக்கிறீங்களா? பவுல் ரொம்ப அழகாக சொல்வார், கற்பனையின் பொருள் என்னவெனில்.
தேவனுடைய கற்பனையின் அர்த்தம் என்ன? கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பு தான். சரியா? நல் மனசாட்சி ரொம்ப முக்கியம். பவுல் தொடர்ந்து அவருடைய நிருபங்களில் சொல்லுவார், சில பேர் இந்த நல் மனசாட்சியை இழந்து விசுவாசம் என்னும் கப்பலை சேதப்படுத்திடுறாங்க. நம்ம இந்த நல் மனசாட்சியை இழந்துட்டோன்னு வைங்க, நம்மளோட மனசாட்சி நம்மை குறித்து நல்ல சாட்சி கொடுக்கணும். நீ தேவனுடைய பிள்ளை தான், நீ செய்கிறதெல்லாம் சத்தியத்தின்படி தான் செய்கிற அப்படின்னு மனசாட்சி சாட்சி கொடுக்கணும். இந்த மனசாட்சி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இது ஒரு கருவி. தேவன் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் அதை கொடுத்துருக்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த மனசாட்சி நம்மை குறித்து சாட்சி கொடுக்கணும். நல்ல மனசாட்சி நமக்குள்ளே இருக்கணும். எ குட் கான்ஷியன்ஸ், நல்ல மனசாட்சி இருக்கணும். ஓ, நான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேன், என் இருதயம் என்னை குறித்து சாட்சி கொடுக்கணும். கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய மனசாட்சியே நமக்கு விரோதமாய் சாட்சி கூறுமானால், நம்முடைய இருதயமே நமக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுமா, நீ இப்படி பண்ணிட்டியே, நீ இப்படி பண்ணிட்டியே, இப்படி பண்ணிட்டியே, பண்ணிட்டியே. அந்த மனசாட்சியை சொல்லி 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 அதை மழுங்கி போயிருமானால், தேவன் அந்த இருதயத்திலும் பெரியவராக இருக்கிறார், மனசாட்சியிலும் பெரியவராக இருக்கிறார். நியாயம் தீர்க்கிறார். அவருக்கு அதை விட எல்லாமே தெரியும். கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் எல்லாரையும் நம்பி இணங்கலை அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு பைபிளில். நிறைய பேர் அவர்கிட்ட வந்தாங்க, நாங்கள் உங்களை விசுவாசிக்கிறோம், நாங்கள் உங்களை விசுவாசிக்கிறோம், நாங்கள் உங்கள் பின்னால் வர விரும்புகிறோம், நாங்கள் உங்கள் பின்னால் வரோம், நாங்கள் உங்கள் சீஷராக வரோம். ஆனால் அவர் எல்லாருடைய உள்ளத்தில் இருப்பதை அறிந்திருந்ததுனால எல்லாரையும் நம்பி அவர் இணங்கலை அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. மனசாட்சியிலும் பெரியவர், நம்முடைய இருதயத்திலும் பெரியவர். ஸோ என் அன்பு நண்பர்களே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, உங்கள் மனசாட்சி உங்களை குறித்து கொடுக்குற சாட்சி உங்களுக்கு புகழ்ச்சியாக இருக்குன்றதை மறந்துடாதீங்க. ரோமருக்கு எழுதும் பொழுது பவுல் இன்ஃபேக்ட் கிறிஸ்துவை அறியாமல் ஒருவன் மரிப்பானே ஆனால், இந்த ரட்சிப்பின் அனுபவம் பெறாமல் ஒருவன் மரிப்பானே ஆனால் அவனை தேவன் எப்படி நியாயம் தீர்க்கிறாரா? அவனுடைய மனசாட்சியே நன்மை எது தீமை எதுன்னு அவனுக்கு இந்த பூமியில வாழும் பொழுது அறிவித்திருக்கோன்னு சொல்றார். ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. நல்மனசாட்சி என்பது கற்பனையில் ஒரு பகுதியாகவே இருக்கு பாருங்க. அந்த லால ஒரு பகுதி நல்மனசாட்சி, குட் கான்ஷியன்ஸ் நமக்கு இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது இருக்கணும். அன்றைக்கு கல்லெறிய வந்தவங்களுக்கே அது இருந்திருக்குதே இல்லையா? ஆண்டவரை சோதிக்க அந்த பெண்ணை பிடிச்சிட்டு வந்து கையில் கல் எடுத்துகிட்டு அவளை கொல்லணும்னு வராங்க பாருங்க. அவங்களுக்குள்ளவே அது இருந்திருக்குதே. கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்களே, அந்த வார்த்தை அவங்களுக்குள்ளே கிரியை செய்திருக்குதே. நம்ம எத்தனை முறை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி இருக்கிறோம். கவனிக்கிறீங்களா? எத்தனை முறை, எத்தனை முறை.
எத்தனை முறை ஆண்டவர் திரும்ப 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 நம்மோடு கூட பேசியும் சில காரியங்களில் இருதயத்தை கடினப்படுத்திட்டு போயிடுறோமே. அது எவ்வளவு பிற்காலத்தில் ஆபத்தை கொண்டு வரும் பாருங்க. ஆண்டவரோடு கூட இந்த 12 சீஷர்களில் யூதாசும் ஒருவன் தான் இல்லையா? யூதாசும் ஒருவன் தான். யூதாஸ் அவரை காட்டி கொடுக்க வேண்டும்ங்கிற சிந்தை அவனுக்குள்ள வந்தபோது, நல்லா கவனிச்சுட்டு வாங்க, யூதாஸ் கர்த்தரை காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தை அவனுக்குள்ள கன்சீவ் ஆன போதே, அவனுக்குள்ள அது கர்ப்பம் தரிக்க ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தர் பேசுகிறார். அவனுக்கு அது தெரியும், அவனுக்கு அது தெரியும். கர்த்தர் என்ன சொல்கிறாங்க? ஓ, என்னோடு கூட அப்பம் புசித்தவனே எனக்கு விரோதமாய் தன் குதிகாலை தூக்கினான் இல்லையா? உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, யூதாசுடைய காது கேட்க சொல்கிறாங்க, அவன் பிறவாதிருந்தால் நலமா இருக்குமே. அப்போ அவனுக்கு வரப்போகிற தண்டனை பற்றி தானே சொல்லப்பட்டிருக்கு, அந்த ஆக்கினை பற்றி தானே சொல்லப்பட்டிருக்கு. இது அவன் காது கேட்குது. அவனே ஆண்டவர்கிட்ட கேட்குறான், நானோ ரபி, நானோ. எல்லாரும் கேட்குறாங்க, நானோ, நாங்கள் காட்டி கொடுக்க போகிறோமா, நாங்கள் காட்டி கொடுக்க போகிறோமா? அவங்கெல்லாம் சாதாரணமாக கேட்குறாங்க. ஆனால் இவனுடைய மனசாட்சி இவனை கடிந்து கொள்ளுது. கவனிக்கிறீங்களா? அப்போ அவன் கேட்குறான், நானோ? ஆமாம், நீ தான் ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ நீ தான் சொன்ன பின்பும், நானோன்னு அவன் கேட்ட பின்பும், அவன் மனசாட்சி அவனுக்குள்ள அந்த உணர்வை கொடுத்த பின்பும் அவன் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறான், கடினப்படுத்துகிறான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. நீங்கள் பைபிள் படித்து பாருங்க, பல முறை கர்த்தர் அவனோடு கூட பேசியிருக்கிறார். சீஷர் மத்தியில் பேசும்பொழுது அவன் அதை கேட்டிருக்கிறான். ஆனால் மனசாட்சியை கடினமாக்கிட்டான். அந்த வார்த்தை யூதாஸ்குள்ள கிரியை செய்யவே இல்லை. இப்போ காட்டி கொடுத்தாச்சு. ஆண்டவரை காட்டி கொடுப்பதற்கு பிளானை கன்சீவ் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே திட்டமிட்டு இந்த இடத்துக்கு வாங்க, இந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வாங்க, அங்கே அவர் இருப்பார் அப்படின்னு எல்லாவற்றையும் அவன் நிறைவேற்றின பின்பு இப்போ மனசாட்சி பேசிட்டு தான் இருக்கு. அவன் என்ன சொல்கிறான்? குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்தேன்னு. ஆனால் அது நோ யூஸ். காரியங்களெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அது பிரயோஜனமற்ற ஒரு மனம் திரும்புதல் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் எல்லாமே முடிஞ்சு போச்சே. காட்டி கொடுத்து கர்த்தரை சிலுவையில் அறைய கொண்டு போயிட்டாங்களே, அரைஞ்சிட்டாங்களே. இப்போ குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தனேன்னு சொல்லி அவன் செத்தே போயிட்டான், தற்கொலை செய்து. அவனோட முடிவை பார்த்தீங்களா? எத்தனை அழகான ஒரு அழைப்பு, எவ்வளோ பெரிய அப்போஸ்தலர் பட்டம், எத்தனை அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் அவன் கெட்டு போயிட்டானே. காரணம் என்ன? அவன் செய்ய நினைத்தான், தவறு செய்ய நினைத்தான், கர்த்தரை காட்டி கொடுக்க நினைத்தான். ஆனால் அதன் பின்பு கர்த்தர் அதை அவனுக்கு உணர்த்தினார் இல்லையா? அப்படி உணர்த்தப்பட்ட போது அவன் மனம் திரும்பலை, அவன் மனம் திரும்பலை. இந்த கூட்டம் பாருங்க, கல்லை எடுத்துக்கிட்டு அடிக்க வராங்க. என்ன கையில் கல் இருக்கு. ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தை அவங்க உள்ளத்தில் பேசின உடனே, மனசாட்சி அவங்கள கடிந்து கொண்ட உடனே அந்த கற்களை தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. பார்த்தீங்களா? என் அன்பு நண்பர்களே, அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, நம்முடைய மனசாட்சி ரொம்ப முக்கியம். நம்முடைய மனசாட்சி நம்மை குறித்து கொடுக்கிற சாட்சி ரொம்ப முக்கியம். நல்மனசாட்சி உள்ளவங்களாக இருப்போம், கர்த்தருக்கு பிரியமுள்ளவங்களாக இருப்போம். என்ன, நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே நல்ல மனசாட்சியோடு கூட இருப்போம். A good conscience. தவறான ஒரு மனசாட்சி வந்துடக்கூடாது நமக்கு. தவறு செய்யும்போது வருகிறது குற்ற மனசாட்சி வருது இல்லையா? குற்றம் செய்கிறவனுக்கு குற்ற மனசாட்சி வருது, பாவம் செய்கிறவனுக்கு பாவ மனசாட்சி வருது. இன்ஃபேக்ட் நாம் ரட்சிக்கப்பட்ட பொழுது இந்த குற்ற மனசாட்சி, பாவ மனசாட்சி இதெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவிச்சே இல்லையா? எபிரேயர் 9:14 நீங்கள் படித்து பாருங்க. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள ரத்தம் நம்முடைய துர்மனசாட்சியை நம்மை விட்டு நீங்கிச்சு. நான் பாவி பாவின்னு சொன்ன மனசாட்சி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட உடனே, இல்லை நான் நீதிமான், நான் நீதிமான், தேவன் என்னை நீதிமானாக்கி இருக்கிறார்னு சொல்லிச்சே நம்மை குறித்து. அந்த சாட்சி எவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்போ நம்முடைய முகங்கள் எவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு, நம்ம வாழ்க்கை எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதன் பின்பு திரும்ப மீண்டும் மீண்டும் போய் தேவனுக்கு பிரியமில்லாத செய்யும் பொழுது மனசாட்சி துக்கப்படுதே, கர்த்தர் துக்கப்படுறாங்களே. ஆகையினால் நல்மனசாட்சியை விட்டுறாதீங்க, நல்மனசாட்சியை விட்டுறாதீங்க. மனசாட்சி கொடுக்கிற சாட்சி நமக்கு ரொம்ப முக்கியம். நம்முடைய மனசாட்சி நம்மை குறித்து நல்ல சாட்சியை கொடுக்க வேண்டும். நெகேமியா, நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ கர்த்தருடைய ஊழியக்காரன், நீ கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறப்பா அப்படின்னு சாட்சி கொடுக்கணும். கவனிக்கிறீங்களா இதெல்லாம்? ஆகையினால் கற்பனையின் பொருளை நல்லா கவனித்து சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பு, இதுதான் கற்பனை. இதைத்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். ஆகையினால உங்கள் வாழ்க்கையில் மனசாட்சிக்கு விரோதமாக எதையுமே செஞ்சிடாதீங்க.
சரியா? அது நம்மை ஆபத்துக்குள்ளே கொண்டு போயிடும். நம்மளோட மனசாட்சி கடினப்பட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் யாராலையுமே நம்மை மாற்ற முடியாது. உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கணும்னா, உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா, உங்கள் மனசாட்சி உங்களை குறித்து சாட்சி கொடுக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவார். நம்மோடு கூட இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ள இப்படிப்பட்டதான கிரியைகளை நடப்பிக்கிறார். இன்ஃபேக்ட் அவர் நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து நாம் தேவனுடைய பிள்ளைகள்னு சாட்சி கொடுக்கிறாருன்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அவர் நம்மை உணர்த்தும் பொழுது திருந்துவோம், உடனே மனம் திரும்புவோம். நான் ஏற்கனவே இந்த செய்தியை ஆரம்பித்த போது உங்களோட பேசினேனே, நான் சொன்னது என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. சில சமயம் சோர்வு வரும், சில சமயம் தடுமாற்றம் வரும், சில சமயம் பலவீனம் வரும். ஆனால் அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரே. அவர் தாங்குவார், அவர் ஏந்துவார், அவர் தப்புவிப்பார், அவர் நம்மை சுமப்பார். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும். மனசாட்சிக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. சரியா? துன்மார்க்கமான வாழ்க்கை நமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை இல்லை. ஏமாற்றுகிற வாழ்க்கை நமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை இல்லை. அநீதி உள்ள ஒரு வாழ்க்கை, அக்கிரமம் உள்ள ஒரு வாழ்க்கை நமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை இல்லை. இல்லை, நாம் நீதிமான்கள், நீதிமானுடைய சந்ததி. நம்முடைய கர்த்தர் நீதிபரராக இருக்கிறார். அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் நம்மை கழுவி நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறது. ஆகையினால் அதற்கேற்ற வண்ணமாக இந்த உலகத்தில் வாழ்வோம், அதற்கு பாத்திரராக வாழ்வோம். அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் நம்மை கழுவி இருக்கிறதுனால அதற்கேற்ற பாத்திரராய் வாழ்வோமா? அதான் ரொம்ப முக்கியம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வோம். மற்றவங்களை ஏமாற்றுவது நம்முடைய வழக்கமாக இருக்கக்கூடாது. திருடுவது நம்முடைய வழக்கமாக இருக்கக்கூடாது. பொய் சொல்வது நம்முடைய வழக்கமாக இருக்கக்கூடாது. விபச்சாரம், வேசித்தனங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. தடுமாற்றம் வந்திருக்கலாம், எழும்புங்க, எழும்பி நில்லுங்க, மரித்தோரை விட்டு எழுந்திரிங்க, கர்த்தர் உங்களை மீண்டும் பிரகாசிப்பிப்பார் அப்படின்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. உங்கள் இருதயம் பயப்படாமல் இருக்கட்டும் நண்பர்களே. பின்னானதை மறந்துருங்க, நடந்ததை மறந்துருங்க. என்ன இனி நடக்க போகிறத பார்த்து நான் இனி கர்த்தருக்கு பிரியமாக இருப்பேன், இனி என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் மனசாட்சியை கர்த்தருடைய ரத்தம் சுத்திகரிக்கும். இன்றைக்கே நீங்கள் தேவனுக்கென்று ஒரு புதிய வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. சரியா? நம்ம ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் ஆண்டவரே நாங்கள் தியானிக்கும்படிக்கு நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, மனசாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டவர்களாக அன்றைக்கு ஒரு கூட்டம் தங்கள் கைகளிலே வைத்திருந்த அந்த கல்லெல்லாம் எரிஞ்சிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்கன்னு நாங்கள் வாசித்தோம், தியானித்தோம். மனசாட்சி எவ்வளோ முக்கியம், அது தேவன் எங்களுக்குள்ளே வைத்திருக்கிற ஒரு கருவி என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, இந்த தியானம் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்ததப்பா. எனக்கு இது எத்தனை பிரயோஜனமாக இருந்ததப்பா. எங்கள் எல்லாருக்கும் இது பிரயோஜனமாக இருந்ததப்பா. கர்த்தாவே, நீங்கள் எங்களோடு பேசிய உங்கள் வார்த்தையின்படியே நாங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாதபடி நாங்கள் கடைசி வரைக்கும் விசுவாசத்தோடு கூட நல்மனசாட்சி உள்ளவங்களா இந்த பூமியிலே வாழ எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையோடு கர்த்தர் இடைபடும்படிக்கு அடியேன் ஜெபிக்கிறேன். ஒரு வேளை இன்றைக்கு ஆண்டவரே அவங்க மனசாட்சி கெட்டு போய் குற்ற மனசாட்சி அவங்கள மீண்டும் மீண்டும் தாக்கிக்கிட்டே இருக்கலாம். இதனால் அவங்க சோர்ந்து போய் டிப்ரெஷன் வழியாக இன்றைக்கு கடந்து போய்கிட்டு இருக்கலாம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட டிப்ரெஷன்லேருந்து அவங்களுக்கு விடுதலையை கொடுங்க. அப்படிப்பட்ட சோர்விலிருந்து அவங்களுக்கு விடுதலையை கொடுங்க. ஆண்டவரே, மனசாட்சி தொடர்ந்து அவங்கள வாதிக்கும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரிக்கட்டும். அவங்க மீண்டும் மனம் திரும்பி உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கிருபை செய்தருளும். நீர் நல்லவர் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதே இல்லையப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கும் போது நாங்கள் மனசாட்சியிலே ஆண்டவரை சுத்திகரிக்கப்படுகிறோம். துர் மனசாட்சி எங்களை விட்டு நீங்கி போகிறதப்பா. நல் மனசாட்சி எங்களுக்கு கொடுக்கிற உம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். Thank you Jesus, wonderful Jesus, hallelujah, glory be to God, glory be to God. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த செய்தியை ஃபாத்திமா அப்படிங்கிற ஒரு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் உள்ளம் சோர்ந்து போய் இருக்குது, உங்கள் உள்ளம் கலங்கி போய் இருக்கிறது. Thank you Jesus, wonderful Jesus, hallelujah. உங்கள் வாழ்க்கை மிகவும் நெருக்கமான சூழ்நிலை வழியாக போயிட்டு இருக்குது. சிஸ்டர் ஃபாத்திமா, கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவரை நோக்கி பாருங்க. அவருடைய பரிசுத்தமுள்ள ரத்தம் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக சுத்திகரிக்கும். உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளை சுத்திகரிக்கும். Hallelujah, glory be to God. பாவம் உண்டு, பாவம் உண்டுன்னு சொல்ற மனசாட்சி உங்களை விட்டு விலகி போக வேண்டுமானால் நீங்க இன்றைக்கே மனம் திரும்பி இனி இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்காய் சிந்திய அவருடைய பரிசுத்தமுள்ள ரத்தம் உங்க பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். Thank you Jesus, wonderful Jesus, hallelujah. இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளெல்லாம் நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எல்லா துதி கன மகிமையை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
So God bless you. நல்மனசாட்சி உள்ளவங்களா இருப்போம். கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஆமென்.